Gothumai maavu dosa வந்து இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ஒரு கப்பு வந்து கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. ஒரு கப்பு மாவுக்கு வந்து கால் கப்பு ரவை சேர்த்துடலாம். இதுக்கு கூட தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு தண்ணி ஊற்றி இந்த மாவை நல்லா கரைச்சிக்கலாம். ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் இந்த மாவை நல்லா கலக்கிட்டு அப்படியே மூடி ஒரு அரை மணி நேரம் அப்படியே வச்சுருங்க. ரவையெல்லாம் நல்லா ஊறி வரணும். இப்போ மிக்ஸி ஜாரில் வந்து ஒரு தக்காளி, பெரிய சைஸ் தக்காளி ஒரு தக்காளி வெட்டி சேர்த்துருக்கேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு பல்லு பூண்டு, ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்கோங்க, நிறைய வேண்டாம். இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிடலாம். தண்ணி எதுவும் ஊற்றாமல் தக்காளியை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு நம்ம அந்த ஊற வச்சு வச்சுருக்கோம் பார்த்திங்களா மாவு, அதில் வந்து இந்த அரைச்சி வச்ச பேஸ்ட்டை ஊற்றிடலாம். ஊற்றிட்டு மாவை நல்லா கலந்து விட்டுருங்க. மாவு ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. அதே மாவில் வந்து கொஞ்சமாக வெங்காயம் வெட்டினது, ஒரு பச்சை மிளகாய் வெட்டினது எல்லாத்தையும் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு தோசைக்கல்லை நல்லா சூடாக்கிட்டு எண்ணெய் தடவிட்டு தோசை ஊற்றிடலாம். ரொம்ப மெல்லிசாக ஊற்ற வராது, உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி ஊற்றிட்டு ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சு எடுத்துருங்க. இப்போ தோசை ரெடி. ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த தோசையை.